8ஆம் தேதி வந்து உங்களை பார்த்தேன், நீங்க இல்ல சாமி, தெரியுமா? எனக்கு நல்லா தெரியும், நீங்க என்னை ஏமாற்ற வேண்டாம்.
சரி, இப்போ ஆபீசர் வந்துட்டாரு சரியா? உங்களுக்கு அந்த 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 பிரச்சனை சார்ட் அவுட் ஆயிரும்.
5 மாசம் ஆச்சு. நாங்க ரெண்டு பேருமே
பண்ணி தரேன்ட்டாங்களா?
எங்க தரானுங்க? அது ஆகி போச்சு, போய் போச்சு, வந்து போச்சு, டைம் ஆச்சு அப்படிங்கிறாங்க.
என்னண்ணா?
பாடு ஏன் சொல்றது போது.
ஐயா, எங்களுக்கு பென்ஷன் வரல, குடிக்க தண்ணி இல்ல, ஏதாச்சும் பண்ணுங்கய்யான்னு தாலுகா அலுவலகத்துக்கு முன்னாடி கதறி அழுத முதியவர்.
நாங்க எப்படி வந்து காத்த ஓட்டம் ஒண்ணுமே எங்களுக்கு சளிகள். இந்த இப்ப பென்ஷன் வாங்குறதுக்கு இப்படி போய் ரேக வைக்க முடியா? செல்லு கேட்கறாங்க, நான் என்ன பண்றது? இந்த மாதிரி என்ன உயிரை வாங்குறாங்க அவங்க. 8ஆம் தேதி நான் இங்க வந்தேன், அங்க யாருமே இல்லை, எங்க தாலுகா ஆபீஸ்ல யாருமே இல்லை.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆபீசர் இருந்திருக்காரு, உங்களுக்கு கரெக்டா வழிகாட்டல சரியா? நீங்களும் கரெக்டா போயிட்டீங்க, ஆபீசர் இருந்திருக்காரு.
அதிகாரிகள் செய்த செயலால் அதிருப்தியோடு சென்ற முதியவர்
காசு வந்து உங்களை தேடி வந்திருந்தாலும் ஒரு பிரச்சனை இல்லை. ஆபீசர் வந்துட்டாரு, இவர்தான் ஆபீசருங்க.
இவர் சொன்னாரு, இந்த மஞ்சாயத்து மூலியமா நான் அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொன்னாரு. 8ஆம் தேதி நான் இங்க வந்தேன், அங்க யாருமே இல்லை, எங்க தாலுகா ஆபீஸ்ல யாருமே இல்லை.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆபீசர் இருந்திருக்காரு, உங்களுக்கு கரெக்டா வழிகாட்டல சரியா? நீங்களும் கரெக்டா போயிட்டீங்க, ஆபீசர் இருந்திருக்காரு.
தன் குறையை கொட்டி தீர்த்து கண் கலங்கிய காட்சிகள். ஐயங்கொழி பகுதியை சேர்ந்த பெரியசாமி அப்படிங்கிற இந்த முதியவர் தன் மனைவியோட ஐயங்கொழி பகுதியில வசிச்சிட்டு இருக்காரு. அரசு மூலமா வழங்கப்படுற முதியோர் உதவித்தொகையை வச்சுதான் இவரோட பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் குடியிருக்கிற பகுதியில கடந்த 25 நாட்களுக்கு முன்னாடி தண்ணீரானது நிறுத்தப்பட்டதாகவும், அதே சமயத்துல தான் பெற்று வந்த அரசு ஓய்வூதியமும் கிடைக்காத நிலையில இது சம்பந்தமா தாலுகா ஆபீஸ்ல வந்து தான் பேசினதாகவும் சொல்லப்படுது. செல்போன் கேக்குறாங்க, ஆனா என்கிட்ட செல்போன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு அரசு மூலமா வழங்கப்படுற முதியோர் உதவித்தொகையை வச்சுதான் நானும் என் மனைவியும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்த பெரியசாமி மாவட்ட ஆட்சியரை பார்க்கறதுக்கு முன்னாடியே சம்பந்தப்பட்ட அதிகாரி சமாதானம் செஞ்சு அனுப்பி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு மூலமா வழங்கப்படுற முதியோர் உதவித்தொகையும் எந்தவித தடையும் இல்லாம கிடைக்க, தண்ணீரும் கிடைக்க வழிவகை செய்யணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு கண்ணீர் மல்க இந்த முதியவர் கோரிக்கை வச்சது பலரையுமே கண்கலங்க வச்சிருக்கு.